ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒரு முறை மகாராஷ்டிராவில் யாத்திரை செய்த மகா பெரியவர் பாழடைந்த மண்டபம் ஒன்றில் முகாமிட்டிருந்தார். தியானத்தில் ஆழ்ந்திருந்த நேரத்தில் பெரியவாவின் பின்புறத்தில் ராஜநாகம் ஒன்று படம் எடுத்து ஆடியது. செய்வதறியாமல் திகைத்தனர் பக்தர்கள். சிறு சப்தம் எழுந்தாலும் பாம்பு சீறும் என்பதால் அசையாமல் நின்றனர். சுவாமிகள் சிலை போல கண்மூடி இருந்தார். சிறிது நேரம் படமெடுத்தாடிய பாம்பு மெல்ல இறங்கி சுவாமிகள் அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வெளியேறியது. தியானம் முடிந்து சுவாமிகள் எழுந்தார். உடனே பக்தர்கள் துவாரத்தை கல்லால் அடைக்க பரபரத்தனர். என்ன செய்கிறீர்கள் என்று விசாரித்தார் மகா சுவாமிகள். சுவாமி, சற்று நேரத்திற்கு முன் உங்களுக்கு பின்புறம் ராஜநாகம் ஒன்று படம் எடுத்து ஆடியது. பின் இந்த துவாரத்திற்குள் ஊர்ந்து சென்று மறைந்தது. மறுபடியும் அது வராமல் இருக்கவே கல்லால் அடைக்கப் போகிறோம் என்றனர் பக்தர்கள். சுவாமிகள் அவர்களிடம், நாம் இந்த மண்டபத்திற்கு நேற்று வந்தோம், நாளை காலி செய்து விடுவோம். ஆனால் நாம் வருவதற்கு முன்னும் இந்த மண்டபம் எத்தனையோ ஜீவராசிகள் தங்க இடம் அளித்திருக்கும். அவற்றை தடுக்கும் உரிமை நம் யாருக்கும் இல்லை. இடையில் வந்த நம்மால் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு இடையூறு வரக்கூடாது. நம் வீட்டுக்குள் நுழைந்த வழிப்போக்கன் ஒருவன் நம்மை தடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தானே அந்த பாம்புக்கும் இருக்கும். அதனால் ஒரு தொந்தரவும் நமக்கு உண்டாகாது. துவாரத்தை அடைக்கும் வேலை வேண்டாம், அப்படியே விடுங்கள் என்றார் மகா பெரியவர். கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானதே என வலியுறுத்தினார் மகா பெரியவர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.